Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். அடுத்த சில நாட்களில் வரலட்சுமி நோன்பு வரப்போகுது. அதுக்கு நிறைய பிரசாதம் வெரைட்டிஸ் எல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சமயங்களில் பாரம்பரியம் மாறாமல் அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாகவும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பருப்பு சுசியம் செய்யுங்க. இன்றைக்கி வீடியோவில் இந்த சுசியம் செய்கிறதுக்கு ஈஸியான வழிமுறைகள் சொல்லியிருக்கோம். அதை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கும் நல்லா சூப்பராக வரும்.
இன்றைக்கி நம்ம இந்த சுசியத்துக்கு பூரணம் ரெடி பண்ணணும். பூரணம் வந்து இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சமையல் கடலை பருப்பு தான் இது. இது வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை கழுவியாச்சு. நல்லா கழுவி வந்த பருப்பு வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா உப்பி ஊறி வந்திருக்கணும். இதை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். பருப்பாக மட்டும் சேர்த்துக்கோங்க. குக்கரில் பருப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தண்ணி தண்ணி வந்து மெஷர்மெண்ட்டில் ஒன்று ஒரு அரை ஒன்றரை கப்பு, அதாவது பருப்பு முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். நமக்கு வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா வெந்திருக்கணும், நல்லா குழஞ்சிருக்கணும், அவ்வளவுதான். இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பை வந்து ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பை மூணு விசில் மூணு விசில் அடித்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த மாதிரி வெந்து நல்லா மகுந்து போயிருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். நமக்கு கொஞ்சம் லேசாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை வந்து நம்ம தனியாக வடிகட்டிட்டு பருப்பு மட்டும்தான் எடுக்கணும். இந்த பருப்புமே நல்லா ஆறி வந்துடணும். இப்போ நம்ம கடலை பருப்பு வந்து நல்லா அவிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டோம். நல்லா இந்த அளவுக்கு ஆற வச்ச பிறகு ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். பூரணத்துக்கு வந்து பருப்பு அதில் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு மெஷர்மெண்ட்டில் துருவுன வெல்லம் ஒரு கப்பு எடுத்துருக்கோம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். அந்த இடத்துல வெல்லத்தோட அளவு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் தூள். வெல்லம் வந்து நம்ம டைரெக்டாக தான் சேர்க்குறோம். அதனால் வெல்லம் வாங்கும்போதே நீங்கள் கொஞ்சம் நல்ல வெல்லமாக வாங்கிட்டீங்கன்னா, தூசி மண் இல்லாத வெல்லம் வாங்கிட்டீங்கன்னா டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பூரணத்தை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா கொஞ்சம் கெட்டி அரைச்சிக்கணும். எதுக்காக நம்ம ஆற வச்சுட்டு வெள்ளத்தை இதில் சேர்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி சூடோட போட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா மெல்ட் ஆகி கொஞ்சம் நெழு நெழுன்னு ஆயிரும். அதுக்காகத்தான் நல்லா பருப்பு ஆற வச்சுட்டு நம்ம அதோட வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கெட்டியாகவே கிடைக்கும். உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம தனியாக பவுலில் மாற்றிடலாம். இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த பூரணத்தை இந்த மாதிரி தோண்டி வச்சுட்டு ஒரே ஒரு பிஞ்சளவு லேசாக உப்பு, ஒரு பிஞ்சு உப்பு தூள் உப்பு சேர்த்துட்டு, இது வந்து அவுல், அதாவது மெஷர்மெண்ட்டில் அரை கப் அவுல் எடுத்து லேசாக வறுத்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்குருவோம். இந்த பூரணத்தில் இது மாதிரி சேர்க்கும்போது நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய், லேசாக ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நமக்கு பூரணத்தை ரெடி பண்ணியாச்சு, நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இதை நம்ம தேவையான அளவு உருண்டை போட்டுக்கிறணும். இப்போ நம்ம சுசியத்துக்கு அந்த பூரணத்தை வந்து உருட்டிக்கலாம். அதாவது நமக்கு தேவையான சைஸு, நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய கோலிக்காய் சைஸு தான் உருட்டியிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக உருட்டி தனியாக பிளேட்டில் வச்சிடலாம். இது போல் இருக்கிற பூரணத்தை எல்லாத்தையும் நல்லா உருண்டையாக உருண்டை பண்ணி தனியாக அந்த பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ நமக்கு இந்த சுசியத்துக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான மாவு நம்ம எப்படி தயார் பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய உளுந்து வந்து நூறு கிராம் எடுத்திருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட்டில் அரை கப் எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை கழுவி இருக்கோம். அது இந்த உளுந்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம வந்து அலசிட்டு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். இப்போ தண்ணியும் சேர்ந்து நமக்கு கூலிங்காக இருக்குது, உளுந்தும் கூலிங்காக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஊறி இருக்க உளுந்தை நம்ம ஆட்ட போகிறோம். வாங்க, இப்போ நம்ம ஊறி இருக்க உளுந்தை எடுத்து நம்ம இந்த சின்ன உரலில் போட்டு தான் ஆட்ட போகிறோம். இதில் போட்டு ஆட்டும் போது தான் நமக்கு அந்த உளுந்து நல்லா பொங்கி வரும். நம்ம இந்த சுசியத்துக்கு அந்த மெத்தடு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இருக்கிற எல்லா உளுந்தையும் ஒரே ரவுண்டாக ஆட்டிக்கலாம். தண்ணி வந்து நம்ம அந்த கூலிங் தண்ணியை வச்சு நம்ம ஆட்டிக்கிறணும். அவ்வளோதான், நமக்கு நல்லா மாவு பொங்கி வரும், நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரும். உளுந்த பூரா முதல் எல்லாத்தையுமே அரிச்சு உள்ளே போட்டுட்டு தண்ணி உடனே ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா அரைச்சி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு கெட்டி பதத்துக்கு ஆட்டணும். நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா அரைச்சிருச்சு. இப்போ தான் நம்ம தண்ணி தெளிக்கணும். தண்ணி நம்ம ஏற்கனவே அந்த கூலிங் வாட்டர் தானே வச்சுருக்கோம், அதில் தான் கொஞ்சமாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். இப்போ நான் ரெண்டு கைக்குழி அளவு ஊற்றிருக்கேன். இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கெட்டி பதத்துக்கு ஓடி வரணும். நல்லா மாவு ஓடட்டும். நான் வந்து எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்றதை சொல்கிறேன். இப்போ நமக்கு உளுந்து நல்லா கெட்டி அந்த அளவுக்கு ஓடிடணும். அதாவது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகும் நமக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக ஓடணும். நல்லா நைஸாக ஓடி இருக்கணும். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நூறு எம்எல்குள்ளே தான் தேவைப்படும். அந்த அளவுக்கு தான் தெளித்து இந்த அளவுக்கு கெட்டி ஆட்டியாச்சு. இப்போ நம்ம ஆட்டின பிறகு இது எல்லாத்தையும் தோண்டிடலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம உளுந்து மாவு வந்து கெட்டியாக ஆட்டி தோண்டியாச்சு. இது அப்படியே இந்த பவுலில் இருக்கட்டும். அடுத்து நம்ம வந்து அடுத்து அரிசி ஆட்ட போகிறோம். அரிசி இன்னைக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய அரிசி வந்து பச்சரிசி தான். இந்த சுசியத்துக்கு வந்து இந்த பச்சரிசி மட்டும் தான் பயன்படுத்தணும், புழுங்கல் அரிசி வேண்டாம். இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். இதையும் நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். இது கம்மியான அளவில் இருக்குது, உரலில் ஓடாதுன்றதுக்காக நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்குறோம். நீங்கள் கிரைண்டரில் கொஞ்சம் கூடுதலாக போட்டிங்கன்னா கிரைண்டரில் கூட போட்டுக்கலாம். இப்போ உளுந்தையுமே நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறனால அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கம்மியான அளவில் போடுவது அதனால் அரைச்சிக்கலாம். ஆனால் நமக்கு வந்து அந்த மாவு நல்லா ஒரு நைஸாக பொங்கி வரணும்னா கிரைண்டரில் போட்டால் தான் நமக்கு அந்த ஒரு. இப்போ தண்ணி வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் அரைக்கிறதுக்காக முதல் கொஞ்சம் ஓட விட்டுருவோம். அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு கெட்டி பதத்துக்கு ஆட்டி எடுத்துகிட்டு வரணும். இப்போ நம்ம அரிசியை வந்து இந்த அளவுக்கு திக்க ஆட்டிட்டு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம முதலே தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவு அரைச்சிக்காது. இப்போ நம்ம பச்சரிசியை வந்து நல்லா மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. மாவு இந்த அளவுக்கு நல்லா ரொம்பவும் தண்ணியாக இருந்துடக்கூடாது, இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த பச்சரிசி மாவையும் நம்ம இந்த உளுந்தோடு சேர்த்துடலாம். நம்ம மாவோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ மாவு உள்ளே சேர்த்த பிறகு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்த்துட்டு இப்போ நான் மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா உளுந்து மாவும் அரிசி மாவும் நல்லா கலந்துருங்க. இப்போ மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம வந்து சுசியம் போட போகிறோம். சுசியம் போடுறதுக்கு எண்ணெய் நல்லா அந்த உருண்டை முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக ஆவி பறக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா சூடாயிரணும். சூடு அதை அப்படியே மீடியமாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ ஒரு உருண்டை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஸ்பூன் வச்சுட்டு லேசாக அந்த மாவுலேயே புரட்டுங்க. அப்படியே மாவில் புரட்டிட்டு மெதுவாக தூக்குங்க. அப்படியே அடிப்பக்கத்தை வந்து லேசாக வலிச்சு விட்ருங்க. அந்த ஸ்பூனில் இருக்க அடிப்பக்கத்தை வலிச்சு விட்டுட்டு மெதுவாக கொண்டு வந்து இந்த எண்ணெயில் அப்படியே இறக்கிடுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி தான் நம்ம அடுத்திருக்க பூரண உருண்டைகளை எடுத்து இந்த மாவில் போட்டுட்டு லேசாக ஸ்பூன்லேயும் நல்லா புரட்டி விடுங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கைட்டை எடுத்து போடனாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு கைட்டை எடுத்து போட வரும்னு நினச்சிங்கன்னா கைட்டே போட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு ஈஸியான மெத்தடில் அந்த ஸ்பூன்லேயே நல்லா முக்கிட்டு அந்த அடிமாவை மட்டும் அந்த ஸ்பூனில் இருக்க அடிமாவை மட்டும் வலிச்சு விட்ருங்க. வலிச்சு விட்டுட்டு மெதுவாக கொண்டு வந்து எண்ணெயில் அப்படியே ஸ்பூனை கவுத்தி விட்டீங்கன்னா நல்லா உருண்டையாக உளுந்துரும். கொஞ்சம் தள்ளி தள்ளியே போட்டுருங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு உருண்டைகளை உள்ளே முக்கி போட்டேன். இப்போ நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம போட்டதை அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். இவ்வளோ புரட்டி விட்டு நல்லா ஒன்று போல் வேக வச்சு எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி நமக்கு பூரணத்தை வந்து அப்படியே சாப்பிட்லாம். நமக்கு அந்த மேமாவு மட்டும்தான் வெந்து வரணும். அதுவும் நல்லா லைட்டாக அந்த ப்ரௌன் வரணும். அது வரைக்கும் நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இது மேமாவு அந்த மீடியமான கிட்டில் ரெடியாக ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் ஆகும். நம்ம இப்போக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த நுரை வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அந்த அளவுக்கெல்லாம் விட வேண்டாம். நமக்கு இந்த அளவுக்கு லைட்டான ப்ரௌன் வந்த உடனே நம்ம எல்லா சுசியத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். ரெண்டாவது ரவுண்டு போடும்போது நீங்கள் மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். ஏன்னா இது கிட்டத்தட்ட நமக்கு இது ஒரு இட்லி மாவு மாதிரி தான். அதனால் அந்த உளுந்தும் அந்த அரிசி மாவும் கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அது சரியாக இருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டு போட்டுக்கலாம். அப்படியேவும் நாக்கும் உதடும் திங்கணும் போல் இருக்குது. ம் கண்ணு எங்கேயும் பார்க்க மாட்டேங்குது, சுசியத்தை மட்டும்தான் பார்க்குது. இந்த வர்ற வரலட்சுமி நோம்புக்கு நீங்கள் ஒரு இனிப்பு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த பெர்ஃபெக்டான ஒரு அழகான ஒரு சுசியத்தை, ஒரு இனிப்பு சுசியத்தை நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.